அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிறிஸ்துவுக்கு பின் 8ஆம் நூற்றாண்டு முஸ்லிம்களுடைய வரலாற்றில் மிகவும் ஒரு முக்கியத்துவமான ஆண்டாக கருதப்படுகின்றது. குறிப்பாக இஸ்லாத்தினுடைய கல்வி வளர்ச்சியிலையும் அதே போல அறிவியல் வளர்ச்சியிலையும் மிக முக்கியமான அதிகளவு பங்களிப்பை செய்த ஒரு நாடாக நாங்கள் ஸ்பெயினை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஸ்பெயின் இஸ்லாத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்த ஆண்டாக நாங்கள் இந்த கிறிஸ்துவுக்கு பின் 8ஆம் நூற்றாண்டை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பின் 8ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் உமையா கலீஃபா தான், உமையா கிலாஃபத் தான் இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்காவினுடைய எல்லை வரை நீண்டு பரவி காணப்பட்டது. எனவேதான் உமையா கிலாஃபத்தினுடைய கலீஃபாவின் கட்டளைக்கு அமைவாக தாரிக் இப்னு ஜியாத் ஒரு படையொன்றை தயார் செய்து ஆப்பிரிக்காவின் எல்லை வரை வந்துட்டு போறார். இவ்வாறு ஆப்பிரிக்காவினுடைய எல்லை வரை போன தாரிக் இப்னு ஜியாத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் ஜிப்ராடல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கடல் பிரதேசம் கிராஸ் பண்ணுது, அதை தடை செய்து அங்கால பக்கம் போக விடாமல். ஆனாலும் அந்த கடலுக்கு மற்ற புறமாக ஒரு தீபகற்பம் ஒன்று காணப்பட்டது. அதை நான் சொல்லுவோம் ஐபீரியன் பெனிசுலான்னு சொல்லி. இந்த ஐபீரியன் பேரரசை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா அந்த டைமில் அந்த ஐபீரியன் பேரரசை ஆட்சி செய்த மன்னன் விசிகோத்திக் கிங்னு சொல்லப்படக்கூடிய ரொட்ரிக் தான் சொன்னால் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார். இந்த ரொட்ரிக் மன்னனுடைய ஆட்சியை பொறுத்த மட்டும் அந்த ஐபீரியா பெனிசுலாவில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் அரசியல் பிரச்சனைகளும் உள்நாட்டு கலவரங்கள் நிறைந்த மாதிரி ஒரு பலவீனமான ஆட்சியாகத்தான் இருக்குது. எனவேதான் பலவீனமான ஆட்சி, மக்களின் எதிர்ப்பு, ரெண்டு விஷயம் வந்துட்டு அந்த ஐபீரியன் பெனிசுலா காணப்பட்டபடியால் உமையா கிலாஃபத் என்ன செய்றான்னு சொன்னால், கலீஃபா என்ன சொல்றான்னு சொன்னால் ஒரு கட்டளை ஒன்று கொடுக்குறார் தாரிக் இப்னு ஜியாத்துக்கு. நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த ஐபீரியன் பெனிசுலா கூட க்ராஸ் பண்ணி உள்ளுக்கு போங்க, போய் அந்த ராஜ்யத்தை வந்துட்டு எங்கட கொண்ட்ரோலை கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு கட்டளை ஒன்றை தாரிக் இப்னு ஜியாத்துக்கு வந்துட்டு கொடுக்குறார். இதன் அடிப்படையிலான் தாரிக் இப்னு ஜியாத் இந்த இடையில க்ராஸ் பண்ண ஜிப்ராடல் கடல் பிரதேசத்தை கடந்து கொண்டு ஸ்பெயின் எல்லை, குறிப்பாக இந்த ஐபீரியன் பெனிசுலாக்குள்ள என்ன செய்றாருன்னு சொன்னால் அவர் வந்துட்டு என்டர் ஆகிறார். என்டர் ஆகிய மறுகணமே தன் தோழர்களுக்கு, தன் படைவீரர்களுக்கு ஒரு கட்டளை ஒன்று கொடுக்கிறார். நாம் வந்த எல்லா கப்பல்களையும் எரித்து விடுங்கள், அந்த கப்பல் ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் எங்களுக்கு முன்னால் எதிரி இருக்குதான், பின்னால் கடல் இருக்கிறது, ஒன்று நாம் இந்த யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டும் அல்லது சகிதாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு வீர உரையோடு தான் அந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படுகிறது.
இந்த யுத்தத்துக்கு நாங்கள் கொடுக்குற பேர் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பேட்டில் ஆஃப் குவாடலேட்னு சொல்லி சொல்லுவோம். பேட்டில் ஆஃப் குவாடலேட்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட இது கிறிஸ்துவுக்கு பின் 711ஆம் ஆண்டு இடம்பெற்றதை பார்க்கலாம். எங்களுக்கு தெரியும், அந்த ஐபீரியா பெனிசுலாவில் அந்த சந்தர்ப்பத்தில் காணப்பட்ட உள்நாட்டு கலவரங்கள், மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக மன்னன் ரொட்ரிகால தொடர்ந்து இந்த யுத்தத்தை வந்துக்கிட்டு செய்ய முடியாமல் போகுது. ஒரு பல மிக்க ஆட்சியாக இல்லாதபடியினால மன்னன் ரொட்ரிக் என்ன செய்யறான்னு சொன்னால் இலகுவாகவே தாரிக் இப்னு ஜியாத்தினுடைய படைகளுக்கு வந்துட்டு சரணடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே தான் இதன் மூலமாக அந்த ஐபீரியன் பெனிசுலா வந்து பார்த்தோம்னு சொன்னால் முஸ்லிம்களுடைய கொண்ட்ரோலுக்கு வந்துட்டு வருகிறது. எனவே இதை இப்படித்தான், அதாவது கிட்டத்தட்ட 711ஆம் ஆண்டு தான் முஸ்லிம்கள் ஐபீரியன் பெனிசுலா வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னால் கைப்பற்றாங்க. இதில் முக்கியமான நகரமாக காணப்பட்டதுதான் கோர்டோபான்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் முஸ்லிம்களோட கொண்ட்ரோலுக்கு இந்த காலப்பகுதியில் எடுக்கப்படுகிறது, அந்த கொண்ட்ரோலுக்குள்ள வருகிறது. எனவே தான் முஸ்லிம்கள் ஐபீரியன் பெனிசுலாவை கைப்பற்றிய பிற்பாடு அவர்கள் ஒரு இஸ்லாமிய ஒரு அரசு நிறுவுறாங்க. அந்த அரசுக்கு பேர் தான் அல் அண்டலூஸ்ன்னு சொல்லி நான் சொல்லுவோம். ஸ்பெயினில் காணப்பட்ட இந்த அரசுக்கு பேர் தான் அல் அண்டலூஸ். இந்த அல் அண்டலூஸ்ன்னு சொல்லப்படுற இந்த ராஜ்யத்தினுடைய தலைநகரமாக அந்த காலப்பகுதியில் காணப்பட்டதுதான் கோர்டோபான்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான நகரம். இவ்வாறு இஸ்லாமிய ஆட்சி அந்த அல் அண்டலூஸ்ல ஸ்பெயினில் வந்துட்டு உருவாக்கப்பட்டதன் பிற்பாடு ஸ்பெயினுடைய நகரங்கள் கோர்டோபாக இருக்கலாம், அதே போல ஏனைய நகரங்களாக இருக்கலாம், செவில்லா போன நகரங்கள் இருக்குது. இவையெல்லாம் அந்த காலப்பகுதியில் கலாச்சாரத்திலையும் சரி, அதே மாதிரி சரி கல்வியிலையும் சரி மிகவும் முக்கியத்துவமான நகரங்களாக வந்துட்டு மாற்றப்படுது, அவை மாறிக்கொண்டு வருகிறது. இருந்தாலும் இங்கு காணப்பட்ட கிறிஸ்தவர்களும் அதே போல யூதர்கள் ரெண்டு முக்கியமான பிரிவினர் அந்த அல் அண்டலூஸ் பிரேஸில் காணப்பட்டாங்க. இவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஏற்கனவே அந்த அரசின் மீது ஒரு வெறுப்பை கொண்டிருந்தாங்க. பிறகு உருவாக்கப்பட்ட இந்த முஸ்லிம்களுடைய அரசு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை வந்துட்டு கொடுத்ததினால் அதன் விளைவாக பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு காணப்பட்ட பெரும்பாலான மக்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை நோக்கி படையெடுக்கிறார்கள். அவர் இஸ்லாத்தை தங்களுடைய மார்க்கமாக வந்துட்டு படித்து அதனை தெரிந்து கொள்கிறார்கள். நிறைய பேர் வந்துட்டு என்ன செய்றாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டு வாராங்க. இவ்வாறு தான் ஸ்பெயினில் அந்த அண்டலூஸில் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாம் பரவல் அடையுது. எனவே இதன் மூலமாக இஸ்லாமிய ஒரு ஆட்சி உருவாக்கப்பட்டு அந்த அண்டலூஸ் முஸ்லிம்களை கொன்றோல வருகிறது. ஆனாலும் எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு விஷயம்தான் உமையா கிலாஃபத்துடைய வீழ்ச்சி. கிட்டத்தட்ட கிறிஸ்துக்கு பின் 756ஆம் ஆண்டு உமையா கிலாஃபத் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் வீழ்ச்சியை நோக்கி போகுது. அதாவது அதனுடைய தலைநகரமாக காணப்பட்ட டமஸ்கஸ் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அப்பாசிய ஆட்சியின் கீழ் போகிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் கொண்டு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதனால அந்த கால பகுதியில் உமையா கிலாஃபத்தினுடைய அரசராக மன்னராக காணப்பட்ட முதலாம் அப்துல் ரஹ்மான் என்ன சொன்னால் டமஸ்கஸிலிருந்து வெளியாகிறார். அவர் வெளியாகி தன்னுடைய ராஜ்யம் பூராகவும் செல்றார். தனக்கு ஒரு அடைக்கலம் ஒன்று கிடைக்குமான்னு சொல்லி தன்னுடைய ராஜ்யம் பூராகவும் செல்றார். சென்றவருக்கு எந்த ஒரு இடத்திலையுமே அடைக்கலம் கிடைக்கவில்லை. இதனால் அவர் என்ன செய்றாருன்னு சொன்னால் இந்த அல் அண்டலூஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய, ஏன்னு சொன்னால் அந்த காலப்பகுதியில் அல் அண்டலூஸ் உமையாக்களின் கீழ் கட்டுப்பாட்டில் காணப்பட்டதால அல் அண்டலூஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிரதேசம் நோக்கி ஓடி வரார். ஓடி வந்தாலும் அவருக்கு இந்த அல் அண்டலூஸ் ராஜ்யம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு வரவேற்பை கொடுத்து அவரை மன்னராகவும் முடிசுட வைக்குது. இவ்வாறு அல் அண்டலூசுக்கு முதலாம் அப்துல் ரஹ்மான் வந்ததன் பிற்பாடு அப்பாசிய கலீஃபாக்கள், அப்பாசிய ஆட்சியாளர்கள் படையெடுப்பதற்காக பல முயற்சிகளை செய்தார்கள். எவ்வாறாவது இந்த பிரதேசத்தையும் தங்களுடன் இணைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி பல போராட்டங்களையும் பல முயற்சிகளையும் செய்தார்கள். ஆனால் அதனுடைய அமைவிடமும் அங்கு வாழ்ந்த மக்களுடைய அந்த தியாகங்களும் அவர்களுடைய போர் தந்திரங்களும் இந்த அப்பாசிய ஆட்சி ஸ்பெயினுக்கு வாரத்தை வந்துட்டு தடுத்து கொண்டிருந்தது. எனவேதான் தொடர்ச்சியாக முதலாம் அப்துல் ரஹ்மான் அந்த அல் அண்டலூஸ் பேரரசனுடைய மிக முக்கியமான ஒரு மன்னராக வந்துட்டு முடிசூடி கொண்டு கல்வி அதே போல கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட பல முக்கியமான முன்னெடுப்புகள் வந்து என்ன செய்யறான்னு சொன்னால் அந்த ஸ்பெயினில் வந்துட்டு அல் அண்டலூஸில் வந்துட்டு முன்னெடுத்ததாக நாங்கள் வரலாறு மூலமாக தெரிந்து கொள்ள இருக்குது. அதே போல மூன்றாவது அப்துல் ரஹ்மான் என்று அழைக்கப்படக்கூடிய மன்னன் கிறிஸ்துக்கு பின் 10ஆம் நூற்றாண்டில் ஸ்பெயினில் வந்துட்டு ஆட்சிக்கு வரார். இவரும் ஒரு உமையா கிலாஃபத்தில் வந்து ஒரு ஆட்சியாளர் தான். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தோம்னா ஏனைய முஸ்லீம் பிரதேசங்கள் அப்பாசிய கிலாஃபத்தின் கீழ் இருக்குது. இந்த இடங்களை பார்த்தோம்னு சொன்னால் இது வந்துட்டு உமையா கிலாஃபத்தின் கீழ் இருக்குது. ஆனாலும் மூன்றாம் அப்துல் ரஹ்மானுடைய இந்த ஆட்சி கால பகுதியில் எந்த அளவுக்கு ஸ்பெயின் வந்து முக்கியத்துவமாக இடமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே அளவுக்கு அதிகமான விஞ்ஞானிகள் உருவாக்கப்பட்டார்கள். பல இலக்கிய புத்தகங்களும் பல கல்வி சார்ந்த விடயங்களும் வந்துட்டு வெளியிடப்பட்டதை நாங்கள் பார்க்கலாம். கட்டடக்கலையாக இருந்தாலும் சரி, கணிதத்துறையாக இருந்தாலும் சரி, வானியலாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, எல்லா குறிப்புகளும் ஸ்பெயினில் இருந்துதான் உலகத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு ஸ்பெயினில் காணப்பட்ட மக்கள் புத்தி கூர்மையான மக்களாகவும் அதே போல இஸ்லாத்துக்கு வளர்ச்சி செய்யக்கூடிய மக்களாகவும் அந்த காலப்பகுதியில் காணப்பட்டாங்க.
எனவேதான் இந்த மூணாம் அப்துல் ரஹ்மான் மன்னனுடைய ஆட்சி கால பகுதியில் ஸ்பெயின் உலகத்தினுடைய ஒரு முக்கிய தளமாக வந்துட்டு காணப்பட்டது. குறிப்பாக இன்று வரை ஸ்பெயினில் காணப்படக்கூடிய பள்ளிவாயல்கள் கட்டாயம் பார்த்தோம்னு சொன்னால் அந்த அளவுக்கு கட்டடக்கலையில் மிகவும் முக்கியத்துவமாக, அதாவது கொடிகட்டி பறந்தார்கள் என்று சொல்ற அளவுக்கு அந்த ஸ்பெயினியர்கள் காணப்படுவதை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவேதான் இவ்வாறாக மூன்றாம் அப்துல் ரஹ்மானுடைய காலப்பகுதியில் ஸ்பெயின் உலகத்தினுடைய மிக முக்கியமான நகரமாகவும் ஒரு முக்கியமான இடமாகவும் அந்த அல் அண்டலூஸ் வந்துட்டு காணப்பட்டது. இவ்வாறு காணப்பட்ட இந்த அல் அண்டலூஸ் பிற்பட்ட கால பகுதியில் பலவீனமான ஆட்சியாளர்களில் ஆட்சியேற்றம், அதே போல உமையா கிலாஃபத்தினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி, அதே போல பல முஸ்லிம் பிரதேசங்களில் ஏற்பட்ட உள்நாட்டு போர்கள் கலவரங்கள் காரணமாக, குறிப்பாக தாத்தாரியர்கள படையெடுப்பு, இவை மூலமாக என்ன செய்யணும்னு சொன்னால் ஸ்பெயினில் காணப்பட்ட இஸ்லாமிய கிலாஃபத்து என்ன செய்யணும்னு சொன்னால் வீழ்ச்சியை நோக்கி போனதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1492ஆம் ஆண்டு இஸ்லாமிய கிலாஃபத் முற்றுமுழுதாக ஸ்பெயினிலிருந்து வீழ்த்தப்படுகிறது. இறுதியாக போப்டில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு மன்னன் தான் ஸ்பெயினில் வந்துட்டு ஆட்சி செய்ததாக நாங்கள் வரலாறு மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே 1492ஆம் ஆண்டு வரையும் முஸ்லிம்களுடைய கொன்றோல் கிட்டத்தட்ட 800 வருடம் பார்த்தோம்னு சொன்னால் முஸ்லிம்களோட கட்டுப்பாட்டின்கள் தான் ஸ்பெயின் காணப்பட்டது. பல விடயங்களை உலகத்துக்கு பல கல்வி சார்ந்த விடயங்களையும் அதே போல பல வானியல் துறை சார்ந்த விடயங்களையும் உலகத்துக்கு கொடுத்த ஒரு நாடாகவும், அதே போல இஸ்லாமிய அந்த வரலாற்றில் வந்து மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு செய்த ஒரு இடமாகவும் இந்த அல் அண்டலூஸ் என்று சொல்லி அழைக்கப்பட்ட ஸ்பெயின் நாங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எனவே தான் அடுத்த வீடியோ நாங்கள் வந்துட்டு ஒரு இஸ்லாமிய வரலாற்றில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான சம்பவம் தொடர்பாக பார்க்கிறோம். எனவே சேனலை மறக்காம வந்துட்டு சப்ஸ்கிரைப் செஞ்சு விட்டு தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள்.